ஒரு புதிய பிரதம மந்திரி ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே பிரதம மந்திரி தான் வந்திருக்காரு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அது இல்லாம இந்த நாடு வந்து மத சார்பற்ற ஒரு நாடு. கடவுள் தான் என்ன இந்த பூமிக்கு என்ன அனுப்புனாரு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து யார் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா கார்பரேட் கம்பெனி தான் என்ன பண்ண எல்லாரும். லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பந்தி இருக்கிறனால நான் அப்படி இருந்தும் உங்க நடுவில் எசேக்கியேலுடைய மனமேட்டின் நிமித்தம் அவனும் இதற்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
அவனும் ஒரு சிலரும்.
அதெல்லாம் மாறப்பட மாறும். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வந்து இந்த அறிக்கை கொடுத்திருக்கிற முதலமைச்சர். அப்ப நல்ல திட்டங்களை இன்னும் முதலமைச்சர் கொண்டு வரணும், நன்மையான காரியங்களை செய்ய. இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாகவும் உடனே நம்முடைய வந்திருக்கிற அனைத்து அவருடைய நம்முடைய சபையார் சார்பாக உங்கள் அனைவரும் நான் வாழ்த்துகிறேன். உள்ள இந்த நாளில நம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். உள்ள அதற்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நம்முடைய தேசத்துல ஒரு கர்த்தர் வந்து ஆஹ் ஒரு தேர்தலுக்காக நம்ம ஜெபித்தோம். அந்த தேர்தலில் ஒரு ஒரு புதிய பிரதம மந்திரி ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணுல ஒரு நம்முடைய ஆஹ் தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லியிருந்தோம். அதே போல தேவன் வந்து மாற்றத்தை கொடுத்தார். நாம் அதற்காக ஜெபித்தோம். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு புதிய பிரதம மந்திரி மந்திரியை நமக்கு கொடுப்பார் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னோம். ஒரு நம்ம நினைக்கலாம், ஒருவேளை பிரதம மந்திரி தான் வந்திருக்கிறாரு, அதே பிரதம மந்திரி தான் வந்திருக்காரு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒருவேளை நம்முடைய தேசத்துல இப்ப கூட இப்ப இருக்கிற பிரதம மந்திரி கிடையாது, புதிய பிரதம மந்திரி தேவன் நமக்கு கொடுக்க போகிறார். அது இன்னும் ஆஹ் இன்னும் சில கொஞ்ச நாட்களிலே இல்லை சில ஒரு அடுத்த வருஷத்துல கூட தேவன் வந்து கொடுப்பார். அதனால புதிய பிரதம மந்திரி நமக்கு ஆண்டு நமக்கு கொடுக்க போகிறார். ஏன் அப்படின்னா நீங்க அவர் வந்து சொல்றாரு, கங்கை தாய் வந்து என்னை தத்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம இந்த நாடு வந்து மத சார்பற்ற ஒரு நாடு. இங்க வந்து கிறிஸ்துவ இருக்கிறாங்க, இந்து முஸ்லிம் இந்த ஜனங்களாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மத சார்பற்ற நாடுல இப்படியாக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கங்கை தாய் வந்து என்னை பெற்றெடுத்தாங்க. எலெக்ஷன் முன்பதாக ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாரு? எலெக்ஷன் முன்பதாக கடவுள் தான் என்ன இந்த பூமிக்கு என்ன அனுப்புனாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்படியாக ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் நேரத்துல நேரத்துல ஒருவேளை மதத்தை தூண்டும்படியாக நிறைய வார்த்தைகள் பேசினார். ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சமாதான வார்த்தைகள் அவர் பேசவே இல்லை. ஆனா ஒருவேளை இந்த இந்திய தேசத்துல அவர் வந்து எல்லா மதத்தினரையும் எல்லா ஜாதியினரையும் நேசிக்கும் போது கர்த்தர் வந்து அவர் மூலியமா இன்னும் நிறைய காரியங்கள் செய்ய முடியும். ஆனா அவர் வந்து ஒரு மதத்துக்கு சார்பாக இன்றைக்கு அவரே பேசிக்கொண்டு இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ஜனங்களுக்கு நீங்க வேலை கிடைக்கல, வாலிப பிள்ளை வாலிப பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல, படிச்சுட்டு நிறைய பேர் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து யார் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா கார்பரேட் கம்பெனி தான் என்ன பண்ண எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா ஏழை ஜனங்க இன்னைக்கு பாதிக்கப்பட்டு போய் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மணிப்பூர் மாநிலத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், மணிப்பூர் மாநிலத்துல அந்த நாகா குக்கி என அந்த ஜனங்களுக்கு இடையே கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரம் ஏற்பட்டு அநேக அநேக பேர் பாதிக்கப்பட்டாங்க. மூன்று பெண்கள்ல மூன்று பெண்களை நிர்வாணமா அழைத்து கொண்டு போனாங்க. அந்த அந்த இரண்டு இனங்களுக்கிடையே அதிக பாதிப்பு, கலவரங்கள், அநேக ஆலயங்கள் இடிக்கப்பட்டது, அநேக ஜனங்கள் இறந்து போனார்கள். ஆனா இதுவரையிலும் அவர் போய் அந்த ஜனங்களை போய் விசாரிக்கல, இதுவரையிலும் போய் அந்த ஜனங்கள்கிட்ட அவர் பேசல. பாருங்க, ஒரு ஒரு தலைவனா எப்படி இருக்கணும், நீங்க வேதத்தை நீங்க படிச்சு பாருங்க, ஒரு தலைவனா எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்றாரு, பந்தி இருக்கிறவனே பணிவிடை செய்கிறவனும் எவன் பெரியவன், பந்தி இருக்கிறவன் அல்ல. அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவிலே பணிவிடக்காரனை போல இருக்கிறேன் என்று சொல்றார். அது முன்னாடி வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார், இயேசு சொல்றாரு, உங்களுக்குள்ளே அப்படி இருக்க அப்படி இருக்கக்கூடாது, உங்களில் பெரியவன் சிறியவனை போலவும் தலைவன் பணிவிடக்காரன் போலவும் இருக்க கடவுள். உம்முடைய வசனம் சொல்றாரு, உங்களுக்குள்ள அப்படி இருக்கக்கூடாது, உங்களில் பெரியவன் சிறியவனை போலவும் தலைவன் பணிவிடக்காரன் போலவும் இருக்க கடவுள். அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாரு, பந்தி இருக்கிறவனும் பணிவிடை செய்கிறவனும் எவன் பெரியவன், பந்தி இருக்கிறவன் அல்லவா? அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவிலே பணிவிடக்காரனை போல இருக்கிறேன். பாருங்க, சாப்பிடுறவன் தான் பெரியவன். ஆனா வசனம் சொல்லுது, பந்தி இருக்கிறவன் அல்ல, நான் அப்படி இருந்தும் உங்கள் நடுவிலே பணிவிடக்காரனை போல நான் இருக்கிறேன்னு சொல்றேன்.
அப்புறம் இயேசு கிறிஸ்து ஒரு பணிவிடைக்காரனா தான் இருந்தார். சீஷர்கள் பார்த்தீங்கன்னா சீஷருடைய எல்லாருடைய கால்களையும் அவர் கழுவினார் என்று சொல்லுவாங்க. அது அவர் சொல்லி அது செஞ்சாரு, அதை அப்படியே நீங்களும் போய் செய்ய சொல்றாரு. அந்த தாழ்மை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நம்ம நம்ம பார்க்கிறோம். ஒரு தலைவர்கிட்ட ஒரு தாழ்மை இருக்கணும், ஒரு பணிவு இருக்கணும். எல்லா எல்லா ஜாதி இடத்துலையும் இயேசு கிறிஸ்து அன்பா இருக்கணும். எல்லா இடத்துலையும் அவர் அன்பா இருக்கணும். நீங்க வேதத்துல படிக்கும்போது பாருங்க, எசேக்கியா ராஜா பாருங்க. எசேக்கியா ராஜா ரெண்டு நாளாகமத்துல முப்பத்தி ரெண்டு இரு முப்பத்தி ரெண்டாம் இருபத்தி வசனம் படிங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம் படிங்க. அந்த எசேக்கியா ராஜா
எசேக்கியாவின் மனமேட்டிமையின் நிமித்தம்
எசேக்கியாவுடைய மனமேட்டிமை நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகளும்
அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடியினால்
தங்களை தாழ்த்தினபடினால்
கர்த்தருடைய கடும் கோபம் எசேக்கியாவின் நாட்களிலே அவர்கள் மேல் வரவில்லை.
கர்த்தருடைய கடும் கோபம் எசேக்கியா நாட்களிலே அவர்கள் மேல் வரவில்லை. இந்த எசேக்கியா ராஜா வந்து ஆண்டவர் அவனுக்கு ஆயுசு நாட்கள் கூட்டி கொடுத்தார். அவனுடைய வியாதியிலே வியாதி நீக்கி அவன் சுகம் கொடுத்தார். ஆனா அவனுக்குள்ள ஒரு மேட்டிமை வந்தது. அது அது வந்து அந்த மேட்டிமை வந்ததுனால அவன் உடனே என்ன பண்ண தெரியுமா, அவன் தன்னை தாழ்த்தணும். அப்படி தாழ்த்ததுனால கர்த்தருடைய கோபம் அவன் அவன் மேல வரவில்லை என்று சொல்றான். அப்போ ஒரு தாழ்மை வந்து இருக்க வேண்டும். அப்படி தாழ்மை இருக்கும் போதுதான் கர்த்தர் வந்து ஒருவேளை உயர்த்த முடியும். அதனால தொடர்ந்து நம்முடைய தேசத்திற்காக நாம ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதுக்காக நம்ம தொடர்ந்து நாம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சமூகத்துல நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து கொடுத்து வருகிறார். அருமையான தேவஜனமே, நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இனி வருகிற காலங்கள்லாம் மோசமா இருக்க போகிறது. நம்ம தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். ரஷ்யா உக்ரைன் போர் அது நிறுத்தப்பட ஜெபிக்கணும். இஸ்ரேல் காசாவுடைய போர் நிறுத்தப்பட நம்ம ஜெபிக்கணும். தொடர்ந்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். யோபு பாருங்க, தன் சிநேகத்திற்காக வேண்டுதல் செய்த போது அவனுடைய சிறையிருப்புல நம்ம ஆண்டவரை மாற்றினார். அல்லேலூயா. அவனுடைய சிறையிருப்புல நம்ம ஆண்டவரை மாற்றினார். அதே போல நம்ம வந்து மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசத்திற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் பள்ளி, கல்லூரி, அந்த ஆஹ், அந்த கட்டணத்துல இல்லை அங்க இருக்கிற அந்த அந்த பள்ளிகளில் இருக்கிற அந்த பெயர்ல பெயர் மாத்திரம் இருக்கணும், அதுல ஜாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது சொல்லி ஒரு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதெல்லாம் மாறப்படணும், மாறணும். அப்போ எல்லா கல்லூரி பள்ளிகளில பெயர் மாத்திரம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். தொடர்ந்து அவருக்காக நம்ம ஜெபிக்கணும். இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வந்து இந்த அறிக்கை கொடுத்திருக்கிற முதலமைச்சர்கிட்ட. அப்ப நல்ல திட்டங்களை இன்னும் முதலமைச்சர் கொண்டு வர வேண்டும், நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்போ இங்க ஒரு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு அருமையான தேவஜனம், தொடர்ந்து நம்முடைய தேசத்திற்காக நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.